வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் பகுதியில் தொடர் மழையின் காரணமாக பூக்கள் வரத்து குறைந்துள்ளதால் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வருகின்றது. குறிப்பாக சூளகிரி, பாகலூர், பேரிகை, கெலமங்கலம், ராயக்கோட்டை, தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் ஏராளமான விவசாயிகள் மலர் சாகுபடி செய்துள்ளனர். இங்கு மல்லி, முல்லை, கனகாம்பரம், சம்பங்கி, சாமந்தி உள்ளிட்ட மலர்கள் பல நூறு ஏக்கரில் சாகுபடி செய்யப்படுகின்றனர். இவ்வாறு சாகுபடி செய்யப்படும் மலர்கள் இங்கிருந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்து விற்பனை செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக இந்த பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக நிலங்களில் நன்கு விளைந்துள்ள பூக்கள் குலுங்குகின்றது, பூத்து குலுங்குகின்றது. பூக்களை பறிப்பதற்கு இயலாத நிலை உள்ளது. இதனால் ஓசூர் மாநகரின் மையப்பகுதியில் இயங்கி வரும் மிகப்பெரிய மலர் சந்தைக்கு பூக்களின் வரத்து கணிசமாக குறைந்துள்ளது. இதன் காரணமாக பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. அந்த வகையில் ஒரு கிலோ மல்லி அறுநூறு ரூபாய்க்கு விற்றது இன்று திடீரென ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. அதே போன்று கனகாம்பரம் ஆறுநூறு ரூபாய்க்கு விற்ற கனகாம்பரம் தற்பொழுது ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. இதனால் பூக்கள் வரத்து குறை குறைந்துள்ளதால் விலையும் உயர்ந்துள்ளது. இதனால் இந்த மலர் சந்தையில் பூக்களை வாங்குவதற்கு வாடிக்கையாளர்கள் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதால் மலர் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.